நாற்றின் நடுவினில் நேற்று கிடந்திருந்தோம், மாற்று குறைந்திடா மக்கள் மனதினை மட்டும் அறிந்திருந்தோம். வெற்றி கொடுத்ததும் கற்றுக் கொடுத்ததும் தங்கத் தமிழல்லவா என் சங்கத் தமிழல்லவா. சினிமாவையும் பொழுதுபோக்குகளையும் தமிழையும் காதலித்து சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைக்க துடித்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும், சினிமாவில் மஞ்சப்பையோடு வந்து இன்று வரை குப்பை கொண்டு கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சியாக கொட்டி கொண்டிருக்கிறோம் என்று சினிமாவில் ஊறிக்கொண்டிருப்போருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஓடிடி இது வந்து நான் குழந்தையா இருக்கும்போதே கமலஹாசன் சார் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தார். அப்போல்லாம் யாரும் நம்ம பொதுவாகவே எப்போவுமே விஞ்ஞானிகளை மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர்களெல்லாம் முட்டாளுன்னு சொல்லுவோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம வந்து ஓடிடி வந்து எவ்வளோ தூரம் மொபைல் கையில் வச்சுருக்கோமோ, மொபைல் இல்லாதவங்க வீடே இல்லை, கையே இல்லைங்கிற மாதிரி ஓடிடிக்குள்ளே தான் நம்ம எல்லா படமும் பார்க்குறோம். நீங்கள் ஒரு பத்து பேர் எடுத்து நீங்கள் எப்போ சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னு கேட்டால் அது அப்போது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற என்ன படம் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது ஓடிடியில் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் ஒரு படம் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. இவ்வளோ ஆண்டு காலங்கள் ஒரு திரைப்படத்தை வாங்கிறதுக்கு, அதை விற்கிறதுக்கு ப்ரொடியூசர் கையில் அவ்வளோ பிரச்சனைகள், வாங்கிறதுக்கு தியேட்டருக்கு தயாரிகள் இல்லை, அதே சமயத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு தயாரிப்பாளர் இல்லை, எந்த விதத்துலேயுமே அவங்க வந்து ரெடியாக இல்லை. ஏன்னா இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு. ஆனால் ஓடிடியில் எப்போ வேணாலும் சிறுக சிறுக இந்த சிறுதுள்ளி வந்து எப்படி பெரிய வெள்ளமாக மாறுமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேராக அப்பப்போ பார்ப்பாங்க. அப்பப்போ அந்த இது அந்த கம்பெனிக்கு ஒரு வருமானம் வரும். அதே சமயத்தில் இந்த ஏ டு எஸ் ஓடிடி வந்து நீங்கள் நல்ல படங்கள் எடுக்கணும், அந்த படத்தை பணம் இல்லாமல் நிற்குதா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் நிறைய நம்ம பேப்பரில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். நிறைய முன்னாள் கலைஞர்கள் சினிமாவில் இப்போ நிறைய பேருக்கு வாய்ப்பில்லை. ரஜினி சாருக்கே வாய்ப்பில்லை, கமல் சாருக்கே வாய்ப்பில்லை, எப்போவாவது ஒரு படங்கள் வருது. நிறைய கலைஞர்கள் ரொம்ப போராட்டத்துலேயும் திண்டாட்டத்துலேயும் இருக்காங்க. நான் இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமாக வரணும்னு ஆசைப்பட்டதுக்கு ஒரே காரணம்தான், நலிந்தடைந்தவர்கள் வந்து நிறைய பெருகிக்கிட்டே இருக்காங்க. அவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு சங்கமாக, அறக்கட்டளையாக, அமைப்பாக இந்த ஏஎஸ் டூ இருக்குது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய படங்கள், சின்ன சின்ன புதிய தயாரிப்பாளர்கள், புதிய இயக்குனர்கள், புதிதாக நல்ல கதைகள் வைத்திருப்பவர்கள் எல்லாரும் படம் பண்ணணும்னா நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் யூனிட்டில் பிரச்சனையா, யூனிட் இல்லையா, கேரவன் இல்லையா, கேமராமேன் இல்லையா, லைட்டிங் இல்லையா, என்ன பிரச்சனை இருந்தாலும் சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நிற்கிறாங்க. அதற்கு இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையின் சார்பாக அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்.
ஏன்னா இந்த மாதிரி சிறு திரைப்படத்துறையினருக்கு எவ்வளோ சிரமங்கள் இருக்கும், அந்த படங்களை எடுப்பது எவ்வளோ சிரமம், அதை வெளிவிடுவதில் எவ்வளோ சிரமம், தேட்டர்கள் கிடைப்பதில் இன்றைக்கெல்லாம் ஒரு மிக குதிரை கொம்பான காலத்தில் கூட இத்தகைய இன்னல்கள்லாம் நான்லாம் தோண்டே போயிட்டேன். மூணு நாங்கள் படத்தை எடுத்து வெளியிடவே முடியல, மன வெறுத்து ஷூட்டிங்குமே நிறுத்தி விட்டேன். உங்கள் மன உறுதியை பாராட்டுகிறேன். ஏன்னா இவ்வளோ தைரியத்தோடு நீங்கள் இந்த கஷ்டத்தோடு இந்த சூழ்நிலையில் இப்படி முன் வந்து கலைஞர்களுக்கு வாய்ப்பளிப்பதும் அந்த நிறுவனத்தின் ப்ரொடியூசர்களை உங்களான தயாரிப்பாளர்களை நினைத்து பார்க்கின்ற அந்த நேரத்தில், அதே போல் இந்த தனசேகரன் அவர்கள் ஏதோ ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டே இருப்பார். எப்படி தான் என்று நான் கூட காருக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டே தான் வந்தேன். என்ன தான் பண்ணுறாங்க இவங்க, எப்படி இதெல்லாம் நடத்துகிறாங்க, என்ன வருமானம் இருக்கும், இப்படிலாம் வியந்து வியந்து நான் பார்க்கக்கூடிய அளவுக்குள்ள இருக்குது. இங்கே ஒரே நேரத்தில் நாலு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நாலு படத்திறப்புழாவை நடத்தியிருக்கிறோம். ஓபிடிலேருந்து திரைப்படத்துலேருந்து மீண்டும் ரெண்டு திரைப்படத்துக்கு விதையை போட்டுட்ருக்கிறீங்க. மிக மிக வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். எங்கள் என்னை பொறுத்தவரை என்ன சாப்பாடு இல்லாமல் வந்துட்டுமேனு வருத்தம் எனக்கு தெரியாது. நான் விமானத்திலே இருந்த வாசி நேரம் என் பிரியாணி இருந்தால் உங்களுக்கு கொடுத்துருந்தேன், அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கோம். இந்த பிரசாத் லேபில் ஒத்த செருப்பு பார்த்திபன் சாருக்கு வெற்றி, பெரிய வெற்றி படம். மன்சூர் அலிகான் சாருக்கு நூற்றுக்கணக்கான திரைப்படங்களுக்கு நான் உணவளிச்சு என்ன இதெல்லாம் கேட்குறதே கிடையாது. மக்களும் ஆண்டவனும் கொடுத்த வாழ்க்கை இதுன்னு சொல்லுவேன். அது ஒன்று தான் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு குறையாக தெரியுது. ஆமாம், ஏன்னா வெளிச்சுற்று பயணத்தில் இருக்கும்போது அதை கவனிக்க தவறிட்டு ஒரு இடம் கலந்து உரையாடுறது மறந்துட்டேன். அடுத்த நிகழ்ச்சியில் தனசேகர் அண்ணனுக்கு நான் அதை வழங்கி விடுகிறேன். வருகை புரிந்த அனைவரும், பத்திரிகை ஊடகத்துறை அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும். வெற்றிக்கான தோண்டு விடாமல் நம்ம உழைத்தால்தான் வெற்றி அடைய முடியும். எந்த ஒரு தோல்வியும் கூட நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரும் தான் சொல்லுவோம். வெற்றி கூட கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும், ஆனால் தோல்வி என்பது தான் ஒரு பாடத்தை கொடுக்கும். வியட்நாமில் நடந்த டனாங் நகரி மாநாட்டில் கூட இந்த மன உறுதிக்கான விஷயத்தை தான் நான் பேசிட்டு வந்தேன். யாழ்ப்பாண தமிழர்கள், உலகெங்கும் வாழும் தமிழர்களாகிய நான் அந்த மாநாட்டிலே தமிழில் பேர் சூட்ட நம்ம குழந்தைகளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த ஒரு விஷயம் தமிழில் பேர் சூட்ட வேண்டும், நம்ம முன்னோர் தலைவர்களெல்லாம் கண்ட கனவு அது. தமிழில் பேர் சூட்ட வேண்டும் என்று மிக மிக தாழ்மையுடன் நான் கேட்குறது ரொம்ப அது ஆபத்தான விஷயம். என்ன இந்த அளவுக்கு நம்ம தமிழர்கள் தாழ்ந்து விட்டோமான் என்று. தமிழனாக பிறந்தால் நமக்கு ரத்தத்திலையும் நம்ம உயிரிலும் அது கலந்த மொழி. அந்த மொழியிலே ஏதோ நியமலாஜி பார்க்குறோம், தோசியம் பார்க்குறோன்னு சொல்லி பேர்களை அது அந்தபடி கூட தமிழில் வைங்க. என் பேர் என்ன தெரியுமா? தமிழ்ச்செல்வன். மேடையில் போகிற இந்த ஓபிடியை திறந்த நண்பர் சொன்னார், அண்ணே இப்போ சொன்னார், அந்த தம்பி இன்றைக்கி தான் நான் சந்தித்தேன், அவருக்கு சால்வை அணிவிக்கும் போது சொன்னார், உங்கள் பேர் செல்வராஜ் தானே, நீங்கள் தமிழ்ச்செல்வன்னு மாற்றிக்கிட்டீங்களேன்னாரு. இப்போ புரியுதுங்களா என் கோபம் என்னன்னு? ஏன் செல்வராஜாவே நான் வந்திருக்கலாம். வச்ச தாய் தந்த பேரையும் நான் வெளியே எடுத்தேன். உயிர் கொடுத்த தாய் தந்தாலும் நம்மளை வாழ வைப்பது இந்த மொழி தான். என்ன செல்வராஜ் அப்படின்னு தூக்கி போட்டு தமிழும் செல்வத்தையும் கூட சேர்த்து கொண்டேன். தமிழ் நான் பேசும் மொழி, செல்வம் எனக்கு ஆண்டவனும் மக்களை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. மொழியை நான் நினச்சேன், மொழி என்ன நினச்சிருக்குது. அதான் உங்கள் முன்னாடி ஒரு டீ கிளாஸ் சென்னையில் கழுவுன பையன், ஒரு சாதாரண ஹோட்டல் கிளீனரு, அப்புறம் சப்ளையரு, சாலை ஓரத்தில் தள்ளுவண்டி போட்ட நான் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறேனா. நேசித்த என் தாய் தந்தையோட என் மொழியை நேசித்தேன். இது ஒப்புக்காக சொல்ல, என் வாழ்க்கை தான் உதாரணமே. மண்ணையும் மொழியும் நேசியுங்க, மற்றதெல்லாம் நம்ம ஒரு உண்மைக்கு தான் நம்ம மனசு இருக்கும். மொழி நமக்கு ஒரு இடத்துல நம்ம மொழி தெரியலன்னா அது அவமானம் நமக்கு. நம்ம மொழி இன்னொருத்தர் கடல் கடந்து போகும்போது தான் தெரியும், ஓ நீ தமிழா. கடல் கடந்து போயிட்டா தெரியும், ஓ நீ இந்தியனா. பெருமை கொள்வோம். எப்பவும் தமிழில் பேர் சூட்ட வேண்டும். நிறையா நிறைய வந்திருக்கு. வெளியே உள்ளே இருக்கிறவங்களோட வெளியே நிறையா கூட்டங்கள் இருக்குது. இவ்வளோ பெரிய வரவேற்பு இந்த நிகழ்ச்சிக்கு இருப்பதை நினைத்து பெருமை கொள்கின்றேன். இந்த தருணத்தில் என்னை தொடர்ந்து க கண்காணித்து நான் வந்து விடோனா மாட்டேனாண்டு எம்பண்ணம் பிச்சாண்டி என்னை அந்த இடத்துல நிறுத்தியே ஆகணும்னு அருண்பாடுபட்டு எடுத்துக்கொண்டார். அவருக்கு நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். நடனம் புரிந்து அமர்ந்திருக்கும் நம் குழந்தைகள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நடனத்தால் நமக்கு என்ன பெருமைங்கிறத விட இந்த நடனத்தால் தமிழுக்கு பெருமை, உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பெருமை. இதற்கெல்லாம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் சப்போர்ட் பண்ணுற தாய் தந்தைக்கு என் அன்பு வணக்கங்களையும் நன்றியும் செலுத்துகின்றேன். குழந்தைகள் இப்படி தான் இருக்க வேண்டும். அவங்களுடைய ஃபிட்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கலாச்சாரம் மேம்படும். இதுதான் நம்ம நடனம். தமிழருக்குன்னு இருக்கக்கூடிய நடனங்களிலே இதுவும் ஒன்று. பறையும் நமது நடனம்தான். அதோடு சேர்ந்து இதுவும் நமது நடனம். குச்சிப்புள்ளி விளையாட்டுகள், கபடி விளையாட்டுகள், இதெல்லாம் தமிழர்களை சேர்ந்த நமது காளை அடக்குவது, மாடு பிடிப்பது, கம்புகள் கம்பு சண்டைகள் இடுவது, இதெல்லாம் நம்ம தமிழ் பண்பாடு. உங்களை மனதார பாராட்டுகின்றேன். உங்களை வழிநடத்தும் தாய் தந்தை பாராட்டி, இது போல் உங்கள் வழிநடத்தும் உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய உங்கள் பயிற்சியாளரை மனதார வாழ்த்துகின்றேன். உங்களுக்கு எந்த உதவிக்காவது வேண்டுமென்றால் நான் செய்ய தயாராக இருக்கின்றேன். இப்போ கூட நான் எங்கிருந்து வருகின்றேன்? யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணத்தில் தான் நான் பொங்கல் விழாவையே கொண்டாடினேன். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பிள்ளைகளுக்கு பாடம், புத்தகம், டேபிள், சேரு, பிரியாணி, பேக்கு. வெறும் பிரியாணி தான் கொடுக்கலான்னு இருந்தேன். ஆனால் அந்த பகுதியில் படுற கஷ்டம் இந்த காலையில் பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு தெரியாது, மிக துயரம். எவனுக்குமே கை காலே இருக்காது. நான் ரெண்டு மணி நேரம் முல்லைத்தீவுக்கு பயணித்தேன் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த ரெண்டு மணி நேரத்தில் டவுனு கடங்கின்னு வந்தது மொத்தமே ரெண்டு நிமிஷம்தான் இருக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட நான் ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் போயிருப்பேன். வெறும் காடுகள், முள்ளிவாய்க்கால் காடு, அனந்தபுரம் காடு, விஸ்வமடு காடு, ஆனை இரவு, புது குடியிருப்பு, வெறும் காடுகள். ஒரு டீக்கு கூட வழி இல்லை. இன்றைக்கும் யாரும் கிடையாது. போர் முடிஞ்சு பதினேழு ஆண்டுகள். உங்கள் தமிழர்களுக்கு தெ- பிள்ளைங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இவங்கெல்லாம் அப்போ தான் பிறந்திருப்பாங்க, நமக்கு தெரியும். அப்படி மக்கள் சாப்பாட்டுக்கும் ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்படுற மண்ணில் போயிட்டு உரையாற்றிட்டு என்ன உதவிகள் வேண்டும், ஒரு ஏழு நாள் சாப்பாடு கொடுங்கண்ணா. நாங்கள் பொங்கலையும் நான் அங்கே தான் கொண்டாடினேன். நான் நினச்சி இங்கே இருந்திருக்கலாம். ஆனால் பொங்கலுக்கு அங்கே கொண்டாடிட்டு இங்கே வந்து நம்ம பத்திரிகையாளர் சங்கத்திற்கு கதிரவன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தாங்க. நம்ம தமிழிசை பாஜக முன்னாள் தலைவர், தெலுங்கானா கவர்னர், பாண்டிச்சேரி கவர்னர் அவர்களுக்கு தலைமையில் அன்னதானத்தின் நலத்திட்டத்தையும் அவர்களே அந்த பிரியாணி தட்டை பிடித்து கொடுத்தார்கள். என்னையும் வா மனமாற வாழ்த்தினார்கள். இங்கேயும் நான் நிகழ்ச்சி நடத்தி கொண்டே இருந்தேன். நான் சம்பாதிப்பதெல்லாம் ஒரு பகுதியை என் கண் முன்னே யாருக்கும் எந்த உதவியும் இல்லை என்று நான் சொல்லுவதே இல்லை. என் இல்லத்திலேயே உணவகம் இருக்கும். யாராவது வந்தால் சாப்பிட்டு போட்டோம். பிரியாணி ஊர்லேருந்து பார்க்க வந்திருப்பான். வீட்டில் இருக்கிற பொம்பளை உடம்பு சரியில்லாமல் கூட வந்துடுவாங்க. அந்த நல்ல எண்ணத்தில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சில கருத்துக்கள் பத்திரிகைகளுக்கு கூட எனக்கு, ஏன்னா இப்போ கிளம்பும்போது கூட கலாட்டா சேனல் பிகே நோட்ஸு பாலியல் சர்ச்சை இப்போ நான் பேசிவிட்டேன், பாலியல் இங்கே வேண்டும் என்று பேசிவிட்டேன்னு பத்திரிகையாளர் தெரிஞ்சிருக்க சர்ச்சைக்கு நீங்கள் கேள்வி கேட்கறனாலும் அந்த கருத்து நான் பல விஷயங்கள் முன்னேற்றத்துக்கு பேசியிருக்கேன். நம்ம இந்தியாவின் முன்னேற்றத்துக்கு, தமிழக முன்னேற்றத்துக்கு என்ன செய்ய வேண்டும், பொருளாதார உற்பத்தியில் நாம் முன்னேறுவதற்கு உள்நாட்டு உற்பத்திகள் தேவை. நாம் பேசும் கைப்போன்களே நம்ம கையில் நம்ம நாட்டில் இல்லை. நீங்கள் ஆப்பிள் ஃபோன் எடுத்தால் அமெரிக்கா, சாம்சங் ஃபோன் எடுத்தால் தாய்லாந்து, சோனி ஃபோன் எடுத்தால் ஜப்பானு, விவோ ஓபோங்கிற அந்த கொஞ்சம் குறைந்த விலையில் இருக்கிற ஃபோனு கூட முப்பது சதவீதம் தான் இந்திய பணம், எழுபது சதவீதம் சைனா ஃபோனு. என்ன தான் நம்மக்கிட்ட தா கா டேபிள் சேர்லாம் இருந்தால் கூட சைனாக்கார மாதிரி இல்லை. இன்றைக்கி கட்டக்கூடிய அத்தனை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் முன்னணி நிறுவனங்கள் எல்லாமே சைனாலேருந்து இறக்குமதி பண்ணி தான் தன்னுடைய வீட்டு அலங்கார பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. இத்தகைய துறையெல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் என்பதையும் சேர்த்து தான் பதிவு பண்ணியிருந்து, உள்நாட்டு உற்பத்தி, விவசாய உற்பத்தி தேவை, நீர்வழி சாலைகள் தேவை. அப்படி நீர்வழி அணைக்கட்டுகளை கட்டுவது மூலம் அணைக்கட்டுகளிலிருந்து தான் மின்சாரத்தை எடுக்க முடியும். மின்சாரத்தை அப்படி நம்ம சேமித்தால்தான், எந்தெந்த வகையிலெல்லாம் மின்சாரத்தை சேமித்தால்தான் நம்ம வல்லரசாக முடியும். அந்த மின்சாரம் தான் கட்டணம் இப்போ நமக்கு அதிக அளவில் தமிழ்நாடு அரசு கூட மிகப்பெரிய கட்டணமாக இருக்குது. இத்தகைய விஷயங்களெல்லாம் நான் பேசினேன். அதற்கெல்லாம் யாரும் என்னிடம் பேட்டி எடுக்க வரல. ஆனால் ஒரு விஷயம் இதை சொன்ன உடனே இதுக்கு மட்டும் நிறைய பேர் அப்போ கவனமெல்லாம் அங்கே தான் வச்சுருக்கிறாங்க நிறைய பேருங்கிறது தான் புரியுது. இருந்தாலும் அது என்னுடைய கருத்து இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகளை கற்பழித்தவர்கள் அந்த சேனல் இருக்கும்போது கீழே இருக்கிற கமெண்ட்ஸை படித்து பார்த்தேன். பாண்டிச்சேரியில் ஒரு பெண் குழந்தைய ரெண்டு பேரும் வன்முறை கொண்டு பால் கொண்டு கொன்று போட்டானுங்க, கீழே போட்டிருந்தாங்க. இதுக்கு பேசாமல் ஏதாவது செஞ்சுட்டு போகலாமே இப்படி ஓப்பனாக, அந்த வகையில் தான் அந்த கருத்தை தெரிவித்தேன். தமிழ் கலாச்சாரத்துக்கு இன்றைக்கி தமிழ் பிள்ளைங்களுக்கும் தமிழர்களுக்கு மட்டும்தான் உலகத்திலேயே வரலாறு உண்டு.